ஒயின் ஷாப் தேவையா நம்மளுக்கு? தெரியுதா யார் இருக்காருன்னு பின்னாடி? பெண்களுக்கு ஏதாவது பாதுகாப்பு இருக்கா? ஒரு கிலோ பருப்பின் விலை எண்பது ரூபாய். இப்ப ஒரு கிலோ பருப்பின் விலை நூத்தி ஐம்பது ரூபாய். குப்பை சரியா அள்ளுறது கிடையாது, குடிநீர் வசதி கிடையாது, சாலை வசதி கிடையாது. தமிழகத்தின் நாளைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி வெற்றி தலைவருக்கு என் முதல் வணக்கம். இங்க கூடியிருக்கும் நண்பா நண்பிகள் விர்ச்சுவல் வாரியர்ஸ் அனைவருக்கும் என் முதல் வணக்கம். அண்ணன் சொன்னார், இப்ப பேசிட்டு போனவரு, அவர் நேற்று விஜயபுரத்துல பேசினதுக்கு அப்புறம் எந்தெந்த மூலையில இருந்தா விட்டு அடிச்சானுங்க, எங்கெங்கேயோ நாலு போட்டோ காமிச்சு இவர் யார் இவர் யார் விசாரிச்சாருங்க. எதுக்கு பயமா எங்களுக்கா? தெரியுதா யார் இருக்காருன்னு பின்னாடி? கோடி பேர் தட்டுங்க தட்டுங்க. கோடி பேர் அவர் பின்னாடி இல்ல பாதுகாக்கிறதுக்கு, அவர் தான் கோடி பேர் பின்னாடி இன்னும் பாதுகாத்துட்டு இருக்காரு. இந்தா இப்ப பேசுறேன் கேளுங்க, எங்க விட்டு அடிக்கிறீங்க நான் பாக்குறேன். இங்க நல்லூர் பகுதி உள்ள பாயிண்ட் மணி காம்பவுண்ட் சொல்லுவாங்க, அங்க போய் பாத்தீங்கன்னா குப்பை எப்படி வண்டி வண்டியா கிடக்கு. அங்க இருக்க குழந்தைகளுக்கும் அங்க இருக்க பெரியவங்களுக்கும் நிம்மதியா மூச்சு விடுறதுக்கு சுவாசிக்கிற காத்து கிடைக்குமா? எது ஸ்மார்ட் சிட்டி? இதுவா? ஒன்னா நம்பர் குப்பை, எங்க பார்த்தாலும் குப்பை. இந்த ஆம்புலன்ஸ் சிக்னல் அங்கங்க ரோடு ஓரத்துக்கு சிக்னல் இருக்கு, ஆனா எதுவுமே வேலை செய்யாது. மக்களுக்கு தான் ஓட்டுக்கு பணம், போக்குவரத்துக்கெல்லாம் பணம் பணம் போட்டு செலவழிக்க மாட்டு செய்ய மாட்டாங்க. இங்க எந்தெந்த குப்பைகள் இருக்கு, குப்பையாலலாம் அங்க இருக்க குழந்தைங்களாம் காய்ச்சல்ல. நாங்க கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபது வீடு பக்கம் போனோம். நூத்தி இருபது பேர்ட்டையும் உங்ககிட்ட என்ன குறைகள்னு கேட்டா எங்களுக்கு எந்த குறையும் இல்லைன்னு சொன்னாங்க. ஏன்? எங்களுக்கு ஆட்சியில இருக்கிறவரை தான் குறை, அவரை மாத்துங்கிறாங்க. உங்கள்கிட்ட இருக்க குறையும் மாத்த முடியும், ஆட்சியில இருக்கிறவரையும் மாத்த முடியும். நாங்க மாத்துறோம். அங்க இருக்க குப்பை அல்லல. அதே வீதியில பாத்தீங்கன்னா ரோடு குழி தோண்டி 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 போட்ட ரோடு கிடையாதுங்க. அது பாதாள சாக்கடைக்கு ரெடி பண்ணி அதை மட்டம் பண்ணி போட்டு ஒரு வாரத்துல போச்சு உள்ள பாதாள சுரங்கம் அவங்க தோண்டிட்டு மூடிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வண்டி ஏத்துனா அது பாதாள சுரங்கம் உள்ள போயிருச்சு. தண்ணி அதுல தினம் தினம் மக்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம இருக்கு. ஆனா அதுல இருந்து தண்ணி புடைச்சிட்டு வந்துட்டு இருக்கு வெளியே. இப்படி ரோட்லயே தண்ணி ஃபுல்லா போனா எங்க மக்களுக்கு குடிநீர் கிடைக்கும் சொல்லு? உங்களுக்குலாம் குடிநீர் இருக்கா அந்த வீதியில? இருக்காது. எப்படி இருக்கும்? குப்பை சரியா அள்ளுறது கிடையாது, குடிநீர் வசதி கிடையாது, சாலை வசதி கிடையாது, மருத்துவ வசதி கிடையாது. ஏங்க, சாலையில மருத்துவமனை இருக்கலாம், ஸ்கூல் காலேஜ் இருக்கலாம், மக்களுக்கு தேவை எதுவோ அது இருக்கலாம். ஒயின் ஷாப் தேவையா நம்மளுக்கு?
ஆ, ஒயின் ஷாப் தேவையா நம்மளுக்கு மெயின் ரோட்ல? அங்க சிக்னலும் வேலை செய்யல, அந்த சரக்கு அடிச்சுட்டு வெளியே வராங்க, பூரா பேர் விட்டு அடிக்கிறாங்க. அடி போலீஸ் ஸ்டேஷனில் தூக்கி உள்ள போடு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அங்க போகிறது காசு கொடுக்கறது இங்க வர்றது முடிஞ்சுச்சு, அவ்வளோதான் கதை. எல்லாத்துலேயும் குறை. கேட்டா சொல்றாங்க அனைத்திலும் சிறந்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தானே. அனைத்திலும் மக்கள் வருந்தும் ஆட்சி தாங்க திராவிட முன்னேற்ற கழகம். மக்கள் சொல்றாங்கங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்றேன். திமுக, நான் தெளிவா டைரக்டா அவங்ககிட்டயே சொல்றேன். திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி ஒரு கிலோ பருப்பின் விலை எண்பது ரூபாய். ஒரு கிலோ பருப்பின் விலை எண்பது ரூபாய். இப்ப ஒரு கிலோ பருப்பின் விலை நூத்தி எண்பது ரூபாய். எப்படி போச்சில் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இதுல விட்டு அடிச்சு ஏத்துனா மக்கள் எங்கெங்க போவாங்க? கொஞ்சம் கூட மனசாட்சி வேணாமா? ஆட்சி பண்ணுங்க, மக்களை ஆள விட்டு நீங்க வேடிக்கை பார்த்தா போதும். நம்ம மக்களை போட்டு அடிச்சு போட்டு வேடிக்கை பார்க்க வேணாம். எங்குமே மக்களுக்கு சுதந்திரம் கிடையாது, பெண்களுக்கு சுதந்திரம் கிடையாது. இருக்கா பெண்களுக்கு சுதந்திரம் சொல்லுங்க? நான் இங்க இருக்க வேண்டிய மட்டும் பேசல, அங்க சாலை ஓரத்துல இருக்க எல்லார்ட்டையும் தான் பேசுறேன். பெண்களுக்கு ஏதாவது பாதுகாப்பு இருக்கா? கேட்டா அன்டைம்ல பெண்கள் ஏன் வெளியே போறாங்க, பெண்கள் போகக்கூடாது. அப்படியா? அதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். பெண்கள் போகக்கூடாதா? இங்க நடுராத்திரி ஒரு ரெண்டரை மணி பசு மாடு, பசு மாடுக்கு பாலியல் வன்கொடுமை கொடுத்துருக்காங்க. பெண்கள் வெளியே போனா ஏன் பெண்கள் அந்நேரத்துக்கு ஏன் வெளியே போனாங்க? யாரு விட்டது? கரெக்டு. மாடு கூட ஏன் வெளியே போகக்கூடாது பாதுகாப்பா? மாட்டை கூட விட்டு வைக்க மாட்டீங்களா? இதுக்கு பதில் என்ன சொல்ல முடியுமா யாருக்காது? கிடையாது. பெண்கள், மக்கள், பெரியவர்கள், சின்னவர்கள் அனைவரும் எப்பொழுது வேணாலும் எங்கு வேணாலும் செல்லலாம். அதற்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கும் வேலை செய்வதற்கும் மட்டும்தான் அரசாங்கம். அவங்கள ஆட்டி படைப்பதற்கு கிடையாது. மக்களை ஆள விட்டு நீங்கள் இருந்தால் போதும், ஒரு வசதியும் கிடையாது. கேட்டா எல்லாத்துலயும் நாங்கள் சிறந்தவர்கள் சிறந்தவர்கள். சும்மா நான் இப்ப மக்கள்கிட்ட பேசுறேன். திருப்பூர் நல்லூர் பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு பூத்து இருக்கு. அப்ராக்சிமேட்டா அதுல நாங்கள் பத்து பூத்து கணக்கெடுத்தோம். அந்த பத்து மூ அந்த பத்து பூத்து கணக்கெடுத்தலையே பதிமூணாயிரம் ஓட்டு இருக்குங்க, பதிமூணாயிரம் வாக்கு இருக்கு. நான் உங்களை தான் குறை சொல்றேன். பதிமூணாயிரம் வாக்கு இருக்கே, நம்ம போய் இதை செஞ்சு கூட நிக்க கூடாது. யோ ஏன் அதை எனக்கு இன்னும் செஞ்சு கொடுக்கலன்னு கேட்கணுங்க. நம்ம அவங்ககிட்ட கிடையாது ஆட்சி, நம்மகிட்ட தான் ஆட்சி. நம்மகிட்ட ஓட்டு இருக்கு. யாரை வேணும்னாலும் கேள்வி கேட்கலாம், எப்படி வேணாலும் கேள்வி கேட்கலாம். சும்மா அங்கங்க மீட்டிங் போட்டு இரநூறுவா இந்தா இரநூறுவா, இங்க யார் யார் காசு யாரா கொடுத்து வந்தீங்களா? கிடையாது. மக்களுக்காக பேசணும், இந்தா கத்தணும்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். என்னை நல்லூர்ல இது வரைக்கும் எத்தனை தடவை பார்த்துருப்பீங்க. நான் ஏதாவது கட்சி மீட்டிங் போயிருக்கேனா, எங்கேயா போயிருக்கேனா? கிடையாது. முதல் முறையாக நான் பேச்சு எடுத்து ஒரு மனிதனின் உண்மையான உழைப்பை நம்பி கட்சியில் சேர்ந்திருக்கிறேன். அதில் மக்களுக்காக பாடுபடணும் என்று நினைக்கிறேன்.
அப்புறம் அரசியலிலும் அன்பிலும் எங்களுக்கு மெயினா எனக்கு வழிகாட்டியாக எங்களை வழிநடத்தும் எனது அருமை அண்ணன் திருப்பூர் மாநகர மாவட்ட துணை செயலாளர் குத்பின் அண்ணனுக்கு வணக்கம். சார்ண்ணா நல்லா கேட்டுக்கங்க மக்களே, உங்களுக்கு எல்லாமாவும் எல்லா உதவியும் எல்லா சலுகையும் செஞ்சு இலவசமா கிடையாது. மெயினா எடுத்துக்கோங்க, தமிழக வெற்றி கழகம் டிவிக்கு ஆட்சியில இலவசம் கிடையாது. ஆனா உங்களுக்கு எல்லாமே பண்றதுக்கு பத்தாயிரம் ரூபா வாங்குனீங்கன்னா எல்லா வீட்டு செலவு எல்லா வசதியும் பண்ணிட்டு மீதி ஐயாயிரம் ரூபா கையில மிச்சமா இருக்கும். அந்த அளவுக்கு அடிப்படை அடிப்படை பொருள்களும் தேவைகளும் நாங்க பூர்த்தி செஞ்சு தரோம். உங்களுக்காக நாங்க நல்லாட்சி கொடுக்குறோம். இப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்து நாங்க கத்தணும் பேசணும் கூட்டம் பண்ணணும் ஏதாவது இருக்கா? கிடையாது. முந்நூறுரூவா போச்சுன்னு சொல்லிட்டு தான் அவன் சுத்திட்டு இருப்பான். எங்க அண்ணா சொல்லியிருக்காரு, ஊருக்கு ஊர், தெருக்கு தெரு, வீடுக்கு வீதி, அதுதான் எங்களோட கொள்கை, அதுதான் தெருமுனை கூட்டம். மக்களுக்காக பேசுறோம், மக்களுக்காக உழைக்கிறோம், மக்களுக்காக செயல்படுறோம். தமிழக வெற்றி தற்கூரி கடை. இங்க தெருமுனை கூட்டத்துல அதெல்லாம் பேசக்கூடாது, இருந்தாலும் நான் பேசுறேன். தற்கூரின்னு ஒருபோதும் நினைக்காதீங்க. இங்க நான் ஒருத்தன் கிடையாது, இன்னும் என் பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் வருவாங்க, அடிப்பாங்க, தாங்க மாட்டீங்க. தெளிவா சொல்றேன், எந்த கட்சியா இருந்தாலும் சரி, கட்சி என்று மட்டும் பேர் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் மக்களுக்கு சேவை செய்வதற்கு நம்ம வந்திருக்கோம். நம்ம வேலைக்காரங்க, கட்சி கிடையாது, வேலைக்காரர்கள். மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். நீங்க கண்டிப்பா இங்க இருக்க நல்லூர் பகுதியில் இருக்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், உங்களுக்கு போதுமான அடிப்படை வசதி எல்லாமே செஞ்சு தருவோம். திருப்பூர் மாநகர மாவட்ட அண்ணன் துணை செயலாளர் குத்பின் அண்ணன் இருக்காரு. எந்த ஒரு மாவட்ட தலைவரோ எந்த ஒரு மாவட்ட துணை செயலாளரோ இப்படி வந்து உக்காந்துருக்க மாட்டாங்க உங்களுக்காண்டி, மக்களுக்காண்டி. யார் எந்த கட்சிக்காரன் வந்திருக்கா சொல்லுங்க? யார் வந்திருக்கா? இரநூறுவா கொடுத்து ஒருத்தனை பேச போ, நாலு பேர் வருவானுங்க, கை தட்டுவானுங்க, நீ பாட்டுக்கு அடிச்சு விடு. கிடையாது. அவன் அவன் பொழப்ப விட்டு மாநகர தலைவர் எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்க. காரணம், இங்க போஸ்டிங் மரியாதை கிடையாது, மக்களுக்கு தான் மரியாதை, மக்களுக்காக தான் மரியாதை. அதை மட்டும் சொல்றேன். உங்களுக்காக போராடவும் பேச்சு கொடுக்கறதுக்கும் தமிழக வெற்றி கழகத்துல இருந்து நாங்க இருக்கோம். நல்லூர் பகுதியில தான் இருக்கோம். உங்களுக்கு எப்பனாலும் எந்த பிரச்சனாலும் எந்த ஒரு பிரச்சனை தீர்வு செய்யணாலும் எங்கிட்ட சொல்லுங்க. எங்கிட்ட ஆட்சி அதிகாரம் கிடையாது, ஆனா நீங்க இருக்கீங்க, மக்கள் பலம் இருக்கு, போராடி உங்களுக்கு அதை எங்களால பெற்றுத்தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த குத்பீன் அண்ணனுக்கும் உங்க அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு செல்கிறேன்.